ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ நம்ம என்ன போஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025இல் ஒரு டெய்லரிங்கில் எவ்வளோ சார்ஜஸ் வாங்கலாம், துணி தைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ சார்ஜஸ் வாங்கலாம், எப்படி நம்ம கஸ்டமரை வந்து பிடிக்கிறது, எப்படி ஏர்ன் பண்ணுறது, கொஞ்ச நாள்லேயே வந்து எப்படி நிறைய சம்பாதிக்கிறது, கஸ்டமரை எப்படி பிடிக்கிறது, இந்த மாதிரியான சில டிப்ஸ்லாம் வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஃபஸ்ட்டு நம்மளுடைய சேனல் SV fashion first time பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ளவுஸோட சார்ஜஸ் எவ்வளோ அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ஒரு ப்ளவுஸ்க்கும் எவ்வளோ சார்ஜஸ் வாங்கணும், ஒரு சைடு பிடிக்கணுன்னா அதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் வாங்கலாம் அப்படின்றத ஒன் பை ஒன் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சைடு பிடிக்கிறதுலேருந்து போகலாம். நம்ம வந்து சாரீ ஓரம் அடிக்கிறோம் அப்படின்னா ஒரு ஒரு ஏரியாவை பொறுத்து ஒன்று ஒன்று மாறுபடும் இல்லைங்களா? ஸோ நம்மளோட ஏரியாவில் எவ்வளோ சார்ஜஸ் வாங்குறாங்க, என்னோடய ஏரியா நான் வந்து பார்த்திங்கன்னா ஷாப் வச்சுருக்கேன். ஸோ நான் சேல்ஸுமே பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து என்னுடைய இதுக்கு வந்து நான் அதிகமாகவும் சார்ஜஸ் வாங்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. நான் வாங்குகிற சார்ஜஸ் மட்டும்தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் எவ்வளோ வாங்கணும் உங்கள் ஏரியாவை பொறுத்துன்றத நீங்கள் வந்து அதர் ஷாப்பில் என்ன மாதிரி சார்ஜஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் கம்பேர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ சாரீ வந்து பார்த்திங்கன்னா சாரீ வந்து ஓரடிக்கிறதுக்கு நான் வந்து 20 ரூபா சார்ஜஸ் பண்ணுறேன். 20 ரூபா வாங்குறீங்க. அதே மாதிரி வந்து சாரீ ஃபால்ஸ் வைக்கிறோம் அப்படின்னா சாரீ ஃபால்ஸுக்கு நான் வந்து 50 ரூபா வைக்கிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ஸ் வாங்கி நானே வச்சு கொடுக்கறதுக்கு 50 ரூபா வாங்குகிறேன் நான் சாரீ ஃபால்ஸுக்கு. ஸோ அதே மாதிரி மற்றபடி சைட் ஃபிட்டிங், அதாவது வந்து சுடிதாருக்கு வந்து சைடு பிடிக்கிறது, மற்றபடி வந்து ஏதாவது ஒரு இதில் வந்து நம்மளுக்கு கிழிஞ்சிருக்கு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மேல் தையல், இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 20 ருபீஸ் தான் நான் சார்ஜ் பண்ணுறேன். அதாவது கொஞ்சம் இடம் கிழிஞ்சிருக்கு அதை வந்து தையல் அடித்து கொடுங்க, அதுக்கெலாம் வந்து நான் 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். சைட் ஃபிட்டிங் டாப் வந்து ஃபிட்டிங்காக பிடிச்சி கொடுக்கறதுக்கு வந்து மற்ற இடத்தெல்லாம் 50 ருபீஸ் வாங்குறாங்க. பட் நான் வந்து 30 ருபீஸ் வாங்குகிறேன். ஏன்னா மற்ற ஷாப்ஸ் எல்லாமே 50 ருபீஸ் தான் வாங்குறேன். நான் வந்து லாஸ்ட்டாக வந்து 20 ருபீஸ் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து 10 ருபீஸ் ஏற்றி இப்போ வந்து நான் 30 ருபீஸ் வாங்குகிறேன். சைட் ஃபிட்டிங்க்காக 30 ருபீஸ் வாங்குகிறேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அதுதான், லுங்கி ஓரடிக்கிறது இது எல்லாமே வந்து 20 ருபீஸ் 30 ருபீஸ். அப்புறம் நைட்டி ஓரடிக்கிறது, நைட்டி ஓரடிக்கிறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் 30 ருபீஸ் வாங்குகிறேன். அதர் ஷாப்ஸ் எல்லாமே 50 ருபீஸ் அந்த மாதிரி தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உங்களோட ஏரியாவில் நீங்கள் கம்பேர் பண்ணி என்ன ரேட்டு வந்து வாங்குறாங்க அப்படின்றத பார்த்துட்டு நீ வாங்கிக்கோங்க. நான் எப்போவுமே சொல்கிறது ஒன்று தான், அதாவது வந்து நம்ம ப்ளவுஸ் தைக்கிறத விட சைட் ஃபிட்டிங் தான் நம்மளுக்கு ஏர்ன் பண்ண முடியும். நிறையவே நான் உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன் அடிக்கடி. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, எனக்கு வந்து ஸ்டிச்சிங் பண்ண ப்ளவுஸ் வந்து சரியாக தைக்க வர மாட்டேங்குது அப்படின்றவங்க நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைட் ஃபிட்டிங்க்கு வந்து 30 ரூபா சார்ஜ் பண்ணுறோமா, ஒரு நாளைக்கு ஒரு 20, 10, 20 சுடிதார் நம்ம தைச்சோம் அப்படின்னாலே வந்து அதுவே ஒரு 200 300 கிட்டே நம்மளுக்கு வந்துடும். இந்த சாரீ ஃபால்ஸ் வைக்கிறது, கிழிஞ்சதை தைச்சி கொடுக்குறது, முதல்ல அதெல்லாம் வந்து அதிகமாக வாங்க பாருங்கள். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம தைக்க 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 என்ன பண்ணோம், நம்மக்கிட்டையுமே ப்ளவுஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ப்ளவுஸ் கொடுக்க சொல்ல ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து கஸ்டமருக்கு கேட்குற டைமுக்குள்ளே நீங்கள் வந்து கொடுக்க பாருங்கள். இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் கேட்குறாங்க, ஒரு 2 டேஸில் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா அந்த 2 டேஸ்க்குள்ளே நீங்கள் அதை கொடுக்க பாருங்கள். நிறைய பேர் நான்லாம் வந்து ஃபஸ்ட்டு தைக்க சொல்ல பார்த்தீங்கன்னா காலையில் கொடுத்தாங்கன்னா ஈவினிங்க்கெலாம் கொடுத்துருவேன். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்களுமே கொடுத்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம கொடுக்குற ப்ளவுஸ் வந்து மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கணும். அதே வந்து என்ன வந்து கரெக்ஷன் சொல்கிறாங்க, இப்போ நம்ம தைச்சதில் இது கொஞ்சம் லூஸாக இருக்குமா, சைடு கொஞ்சம் லூஸாக இருக்குது, ஷோல்டர் லூஸாக இருக்குது அப்படின்றாங்கன்னா அது என்ன இஷ்யூன்றதை நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா தான் அடுத்ததுமே நம்மளுக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சைட் ஃபிட்டிங்க்கு நான் இவ்வளோ தாங்க சார்ஜஸ் பண்ணுறேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸ்க்கு போகலாம். ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எனக்கு எழுதக்கூட வர மாட்டேங்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிஸ்ஸர் பிடிச்சி இதில் ஒர்க் பண்ணுறது வந்து எனக்கு இந்த 2 ஃபிங்கர்ஸுமே சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது. ரொம்ப வந்து இது பெயினாக இருக்குது. அதனால் எனக்கு வந்து எழுதுறதுக்குமே வர மாட்டேது. ஏன்னா நான் வந்து ஒரு 7 இயர்ஸாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். கண்டினியூஸாக நான் தைப்பேங்க. கண்டினியூஸாக தைக்கிறதுனால தான் இப்போ என்னுடைய ஹெல்த் இஷ்யூ வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குது. நான் டேப்லெட் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ வந்து நீங்களுமே பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா நல்லா நம்ம எந்த அளவுக்கு ஏர்ன் பண்ண முடியுமோ எவ்வளோ சீக்கிரம் அந்த மாதிரி நம்ம ஏர்ன் பண்ணிக்கணும். அது வந்து கண்டினியூஸாக நான் உட்காரக்கூடாது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. கண்டினியூஸாக நம்ம வந்து உட்காஞ்சி ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணவே கூடாது. நம்ம வந்து கொஞ்சமாக நம்மளுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாடி ரொம்ப ஹீட் ஆகும், அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கணும். அதுக்கான ஹெல்த்தியான ஜூஸ் குடிக்கிறது அந்த மாதிரியான வந்து நீங்கள் இது பண்ணிவிட்டு அப்படி தான் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம வேலை வேலைன்னு வேலையவே இருந்துட்டோன்னா நான் அப்படி தான் இருந்து இப்போ நான் ரொம்பவே வந்து என்னால் சுத்தமாக மிஷினில் உட்கார முடியாத அளவுக்கு எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது. ஸோ அதுமாரி நீங்கள்லாம் பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து நான் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு வந்து தைக்க சொல்ல 70 ருபீஸ்க்கு ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து நான் தைக்க சொல்ல 70 ரூபாய்க்கு தைச்சிட்டு இருந்தேன். 70 ரூபாய்க்கு தைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்போ தான் நம்ம வந்து ஸ்டார்டிங்கு, அப்போ வந்து கேட்குற டைமுக்குலாம் நம்ம கொடுக்கணுமேன்றதுக்காக வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் யாராக இருந்தாலுமே 70 ருபீஸ் 70 ரூபாய்க்கு வந்து நான் தைச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஒரு சில இடத்த பொறுத்து வந்து சார்ஜஸ் வந்து அதிகமாகவும் ஆகுது, கம்மியாகவும் ஆகுது. நான் வந்து 100 ரூபாய் இப்போதைக்கு வாங்கிட்டுருக்கேன். லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா அதே லைனிங்னா 250 சார்ஜ் பண்ணுறேன். 250னா 200 ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 40 ருபீஸ் லைனிங்க்கு.
சாரீ ஓரடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் 10 ருபீஸ் வாங்குகிறேன். ஸோ 250 நான் சார்ஜ் பண்ணுறேன். நார்மலாக வந்து புடவை ஓரடிக்கிறதுக்கு 20 ரூபா சார்ஜ் பண்ணுவோம். நான் ப்ளவுஸோடு வாங்குறதுனால 10 ருபீஸ் தான் நான் சார்ஜ் பண்ணுறேன். 250 நார்மல் சார்ஜஸ் தான் நான் போட்டுட்ருக்கேன். மற்றபடி ஷாப்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா 150லேருந்து நார்மல் ப்ளவுஸ் 300 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிகினர்ஸாக இருக்க சொல்ல வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் 70 80 ருபீஸ் 100 ருபீஸ் கூட இப்போலாம் நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். ஏன்னா வந்து நூல் விலை ஏறிடுச்சு, அண்ட் வந்து கரண்ட்டு பில் இதெல்லாம் ஏறிடுச்சு. அதனால் நீங்கள் 100 ருபீஸ் கூட சார்ஜ் பண்ணலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணலாம். நம்ம வந்து பர்ஃபெக்டாக தைக்க ஆரம்பிச்சிட்டோம், நம்மக்கிட்ட ஆர்டர்ஸ் நிறைய வருது, நம்மளை நம்பி நிறைய பேர் கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து சார்ஜஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். மற்றபடி நம்ம வந்து மினிமம் சார்ஜஸ் கொடுத்தா மட்டும்தான் நம்மக்கிட்ட நிறைய ஆர்டர்ஸ் வரும். நம்ம வந்து அதிகமான சார்ஜஸ் ஃபஸ்ட்டே நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுக்குமே நிறைய ஆர்டர்ஸ் வராது. அதனால் ஆர்டர்ஸ் நிறைய வரணும்னா நம்மளுடைய சார்ஜஸ் வந்து கம்மி பண்ணிக்கணும். அண்ட் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட பொலைட்டாக பேச ஆரம்பிக்கணும். அதாவது வந்து எதுக்கு எடுத்துக்கிறதுக்குமே இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறாங்க அப்படின்னா ஒரு கரெக்ஷன் சொல்கிறாங்கன்னா நம்ம வந்து மூஞ்சால் அடிக்காமல் ஓகே நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்க பழகிக்கணும். அது ரொம்ப மெயினான விஷயம் அது வந்து. அண்ட் வந்து பார்த்திங்க அதுதான் லைனிங் ப்ளவுஸ்க்கு நான் இவ்வளோ சார்ஜ் பண்ணுறேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா லேஸ் வைக்கிறோம் அப்படின்னா நார்மல் வந்து லேஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். பேக்கு ஃப்ரண்ட்டு கைக்கு சேர்த்து லேஸோட சார்ஜஸோடு சேர்த்து இப்போ வந்து லைனிங் ப்ளவுஸ்க்கு லேஸோடு வச்சு கேட்டாங்கன்னா 300 நான் சார்ஜ் பண்ணுறேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிலே ஸ்டோன் லேஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ ஸ்டோன் லேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாகவே பேக்கு ஃப்ரண்ட்டு அண்ட் வந்து ஸ்லீவோடு சேர்த்தே வந்து நம்மளுக்கு ஒரு 50 ருபீஸ் கிட்டே வெளியவே சேல் பண்ணுறாங்க. நான் வந்து வித்து ஸ்டிச்சிங்கோட லைனிங்கோட ஸ்டோன் லேஸ்க்கு ஸ்டிச்சிங்கோட 70 ருபீஸ் நான் சார்ஜ் பண்ணுறேன். அதை உங்கள் ஏரியாவை பொறுத்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஸ்டோன் லேஸ்க்கு நான் இவ்வளோ சார்ஜ் பண்ணுறேன். மற்றபடி டிசைன் ப்ளவுஸ்க்கு, டிசைனர் ப்ளவுஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ சார்ஜஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வந்து லைனிங்க்கு வந்து 250 சார்ஜ் பண்ணுறோம். ஸோ அதுலேருந்து நம்ம டிசைனுக்கு வந்து தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அதெல்லாம் நம்ம வந்து கால்குலேட் பண்ணோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருக்க பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் கம்மியாக தான் வாங்கிக்கணும். இப்போ நான் டிசைனர் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிசைன் இல்லாமல் வந்து ஒரு கம்மி டிசைன் அப்படின்னா ஒரு 100 ருபீஸ் சார்ஜஸ் பண்ணலாம். இப்போ 250னா டிசைன் வந்து நான் ஒரு ஆஃப் அன் ஹவராக 1 ஹவரில் நான் முடிச்சிடுறேன், எனக்கு ஒரு லேஸ் மட்டும் வேணும், பைப்பிங் மட்டும் வேணும், அண்ட் வந்து பார்த்திங்கன்னா லேஸ் மட்டும் நம்ம டிசைனாக கேட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் சார்ஜஸ் வந்து ஒரு 100 ருபீஸ்லேயே நம்மளுக்கு முடிஞ்சிடும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து டிசைன் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து பேட்டர்ன் மாதிரி கொடுத்து பேட்டர்ன் ப்ளவுஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் வந்து மேக்ஸிமம் வந்து 500 அபோவ் நான் சார்ஜஸ் பண்ணுறேன். ஏன் 500 நான் சார்ஜஸ் பண்ணுறேன்னா, என்னுடைய ப்ளவுஸ் வந்து ரொம்பவே ஃபிட்டிங்காக இருக்கக்கூடிய ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். என்கிட்ட கொடுக்கக்கூடிய அளவு ப்ளவுஸ் எல்லாமே வந்து நான் தைச்ச ப்ளவுஸ் மட்டும்தான் எனக்கு அளவு ப்ளவுஸ் வருது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் எடுத்து தான் நான் தைச்சி கொடுப்பேன். எந்த ப்ளவுஸுமே அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்குறது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் வந்து அவங்க ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப சுருக்கமாக இருக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கை வந்து இறக்கமாக வச்சுருப்பாங்க. பட் ஆனால் நம்ம அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண சுருங்கி இருக்கும். அதெல்லாம் வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா அளவு எடுத்துப்பேன் கஸ்டமருக்கு. எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ப்ளவுஸ் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். அதை அவங்க போட்டு பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நான் அந்த என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அந்த மெஷர்மெண்ட் எடுத்து தான் வந்து நான் தச்சு கொடுப்பேன் கஸ்டமருக்கு. ஜஸ்ட் அவங்களோட நேம் சொன்னால் போதும், மற்றபடி ஃபுல்லாகவே நான் வந்து அந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி சைட் ஃபிட்டிங்க்கும் அதே மாதிரி தான் ஒருத்தொருத்தவங்க நேம் போட்டு நான் வந்து மெஷர்மெண்ட் எல்லாமே எடுத்து வச்சுப்பேன். அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு நேம் சொன்னால் போதும், நான் அதுலேருந்து எடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் எடுத்துப்பேன். ஏன்னா வந்து அளவு ப்ளவுஸ் வந்து மேக்ஸிமம் வந்து எனக்கு வந்து அளவு எடுக்க தெரியாதுன்ற பட்சத்தில் நீங்கள் அளவு ப்ளவுஸ் வாங்கிக்கோங்க. மற்றபடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் எடுத்து நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணுறது தான் எப்போவுமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். டிசைனர் ப்ளவுஸ்க்கு எல்லாமே நான் வந்து 500 அபோவ் தான் வாங்குகிறேன். இப்போ வந்து சாதாரண லேஸு, அப்புறம் வந்து அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிகிற மாதிரி இருக்கிறதுக்கு வந்து நான் 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணி 350, 400, 450 அந்த ரேஞ்சஸ்க்குள்ளே வாங்குவேன். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து பேட்டர்ன் வச்சு நம்மளுக்கு வந்து puff sleeve, lace, stone and வந்து நிறைய அந்த மாதிரியோட இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் 500 அபோவ், 500லேருந்து 600, 650, 700 அந்த ரேஞ்சஸ் வரைக்கும் அவங்களுடைய டிசைன் பொறுத்து நான் வந்து சார்ஜஸ் பண்ணிக்கிறேன். சரிங்களா? அப்போ வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து பர் டேக்கு வந்து நம்ம வந்து ஒரு டிசைன் ப்ளவுஸு, ஒரு சாதா ப்ளவுஸ்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணதுனால தாராளமாக வந்து நம்ம ஒரு 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரைக்கும் தாராளமாக வந்து லேடிஸ் வந்து சம்பாதிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம வந்து ஸ்டிச் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஏர்ன் பண்ண முடியாதோ, நம்மளுக்கு வந்து காசு தருவாங்களா தரமாட்டாங்களா, அது மாதிரி கஸ்டமர் பிடிக்கிற விஷயம்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே வந்து துணி தைக்கிறீங்க அப்படின்னா கையில் காசு கொடுத்துட்டு துணி வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்ல பழகுங்க. எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்ல கற்றுக்கணும். நம்ம பிஸ்னஸ் பண்ணணுன்னு ஆரம்பிச்சிட்டாலே எல்லாருமே சொல்கிறது தான், ஃபஸ்ட்டு நோ சொல்ல கற்றுக்கணும். ஏன் நோ சொல்ல கற்றுக்கணும் அப்படின்னா, கஸ்டமர் சொல்லுவாங்க, நீங்கள் கொடுங்க நான் இப்போ தோ எடுத்துகிட்டு வந்து தரேங்க, அதை ஒரு 2 நாளில் தந்துடுறேன் அப்படின்னாங்க. ஆனால் அவங்க வரவே மாட்டாங்க. அதை நல்லா நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சிக்கணும். எல்லா கஸ்டமருமே நான் அந்த மாதிரி சொல்லலை. ரெகுலராக நம்மக்கிட்ட வந்து தைக்கிறவங்களுமே எனக்கு சேலரி வாங்கி நான் கொடுத்துறேங்க அப்படின்ட்டு ஒரு 2000 3000க்கு ஸ்டிச் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? அவங்களாம் பர்ஃபெக்டாக நம்ம வந்து கரெக்டாக சேலரி வந்தோன்னே நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக தைச்சி கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கும் வந்து எப்போவுமே கையில் வாங்கிட்டே தைக்க முடியாது. சரிங்களா? அதனால் வந்து மாதம் நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் வர மாதிரி இருக்குன்றதுக்காக கரெக்டாக தர கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் நீங்கள் வந்து குடிச்சிட்டு பரவாயில்லங்க நீங்கள் சம்பளம் வாங்கி கொடுங்க அந்த மாதிரி சொல்லிக்கோங்க. மற்றபடி இந்த ஏமாத்துகிற கஸ்டமருக்கு எல்லாருக்குமே கையில் காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க, இல்லைனா தரமாட்டேன்னு வந்து தைரியமாக சொல்ல பழகுங்க. நான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் அப்படி தான் கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு 1000 ரூபா 2000 ரூபாய் கூட தச்சு எடுத்துகிட்டு போயிட்டு காசே கொடுக்க மாட்டாங்க. 6 மாதம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா என்னம்மா துணியே கிழிஞ்சிச்சு அப்படின்னா 6 மாதம் வரைக்கும் நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தீங்கன்னா கிழிய தான் செய்யும். புரியுதுங்களா? இந்த மாதிரி கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம பேமெண்ட்டை ஃபஸ்ட்டு நம்ம வாங்கணும் அப்படின்னீங்களா, ஒரு 1 ஹவர் உட்காந்து ஒரு ப்ளவுஸை நம்ம தைக்கிறோம் அப்படின்னா அதுக்கான கேஷ் நம்ம கையில் வர சொல்ல தான் நம்மளுக்குமே வந்து ஓ இன்றைக்கி நம்ம இவ்வளோ சம்பாரிச்சிருக்கோம், நாளைக்கு நம்ம நிறைய தைக்கணும், நிறைய ஏர்ன் பண்ணணும், நம்ம வந்து நம்ம கையில் ஒரு ரூபாய் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து நம்மளுக்கு ஃபீலிங் வர்றது வந்து நம்ம தச்சு கையில் வாங்க சொல்ல மட்டும்தான் வரும். ஸோ அதை வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து இப்போ வந்து பேட்டர்ன் ப்ளவுஸ் பார்த்துட்டோம் இல்லைங்களா. சுடிதாருக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நார்மல் சுடிதாருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 250 சார்ஜ் பண்ணுறேன். அண்ட் வந்து லைனிங் சுடிதாருக்கு வந்து நான் வந்து 300 ப்ளஸ் 80 ருபீஸ் ஸ்டிச்சிங்க்கு 2 மீட்ரு 380 நான் வாங்கிறது. என்னுடைய இது மட்டும்தான் சொல்கிறேன், மற்றபடி யார் எப்படி வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. என்னுடைய சார்ஜஸ் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நார்மல் சுடிதார் வந்து 250 சார்ஜ் பண்ணுறேன். லைனிங் சுடிதார் வந்து பார்த்திங்கன்னா 380 ஸ்டிச் பண்ணுறேன். அதிலே வந்து எனக்கு லைனிங் வச்சு கொடுங்க, பைப்பிங் வச்சு கொடுங்க, எனக்கு இப்போ இது லேஸ் மாதிரி வச்சு கொடுங்க, அந்த மாதிரி சொல்கிறதுலாம் எக்ஸ்ட்ரா வந்து 220 ருபீஸ் 30 ருபீஸ் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணிக்கலாம். அதோட நம்மளோட ஒர்க் பொறுத்து, நம்மளுடைய ஒர்க் வந்து 1 ஹவரில் இருக்குன்னா ஒரு ரேட்டு, 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் போகுதுன்னா ஒரு ரேட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து சார்ஜஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இன்க்ரீஸ் எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வருது, நம்மளுடைய ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங்காக இருக்குது கஸ்டமருக்குன்ற பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து சார்ஜஸ் ஏற்றணும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ் அதுதான் இப்போ கஸ்டமர்ஸை எப்படி பிடிக்கணும் அப்படின்றத பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து கஸ்டமர் கேட்குற டைமில் நம்ம வந்து ஆர்டரு வந்து கொடுக்க பழகணும். அவங்க 1 ஹவரில் எனக்கு அர்ஜென்ட்டுமா நான் ஊருக்கு போகிறேன், எனக்கு உடனே வேணும் அப்படின்னாலும் ஒரு 1 ஹவர்னாலும் நான் கண்டிப்பாக தைச்சி கொடுத்துருக்கேன் நிறைய பேருக்கு. ஏன்னா ஒரு 4 மணிக்கு எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க, எனக்கு ஒரு 5 மணிக்கெலாம் கொடுங்க, சாயந்தரம் 5 மணிக்கெலாம் 1 ஹவரில் ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னா கண்டிப்பாக தைச்சி கொடுக்கணுங்க. தைச்சி கொடுத்தீங்கன்னா தான் அந்த கையில் நம்ம ஒரு 250 சார்ஜஸ் வாங்கும்போது மட்டும் தான் நம்மளுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும், இன்றைக்கி நம்ம இவ்வளோ தைச்சிருக்கோம் அப்படின்றது. அதுவும் இல்லாமல் லேடிஸாக இருக்கீங்க, வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் காலையிலேயே வந்து 9 o'clockக்குள்ளே நம்மளுடைய ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டிச்சிங்கை உட்கார ஆரம்பிக்கணும். அதுவுமே இல்லாமல் ஸ்டிச்சிங்கில் உட்காந்து கண்டினியூஸாக தைக்காதீங்க. ஒரு 1 ஹவர் ஒரு ப்ளவுஸ் ஒரு 1 ஹவர் தைக்கிறோம் அப்படின்னா ஒரு 10 minutes 20 minutes rest எடுங்க. டிவி பார்க்கலாம், வாக்கிங் போகலாம், சாங்ஸ் கேட்கலாம். அந்த மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் தைக்க சொல்ல நான் ஃபாலோ பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா மைண்ட் ரிலாக்ஸ்க்காக நான் வந்து சாங்ஸ் கேட்டுட்டு தான் ஸ்டிச் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி ஏன்னா நம்ம வந்து தைக்க சொல்ல நமக்கு பக்கத்தில் யாராவது பேசிகிட்டே இருந்தால் நம்மளுடைய மைண்டு வந்து டிஸ்டர்ப் ஆகும். அண்ட் வந்து நான் சாங்ஸ் போட்டுக்கிட்டேன் அப்படின்னா பாட்டு கேட்டுட்டு நான் வந்து ஒரு 1 ஹவரில் தைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 மினிட்ஸ் 30 மினிட்ஸ்லேயே நான் தைச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி அந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் ப்ளவுஸ் வந்து நம்ம கண்டினியூஸாக உட்காரக்கூடாது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு தைக்க ஆரம்பிக்கணும். ஒரு 1 ஹவருக்கு 1 ஹவருக்கு உட்காந்து உட்காந்து நம்ம தைக்கும்போது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ஒரு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸை நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா கண்டினியூஸாக நம்ம வந்து நிறையவே ஏர்ன் பண்ணலாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கு அண்ட் வந்து கிறிஸ்மஸ், நியூ இயர், ஸோ இந்த 3 இடத்துக்குமே நான் ஸ்டிச் பண்ணது தான் இந்த ரிங்கை வந்து நான் வாங்கியிருந்தேன்னு சொன்னேன். ஸோ இதுவும் இன்னொரு ரிங்கும் நான் வாங்கியிருந்தேன். மொத்தமாக வந்து 4 கிராம்ஸ் வந்தது. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நம்மளுமே ரொம்ப நல்லா ஸ்டிச் பண்ணுறோம், என்னடா நம்ம வந்து ஒரு ரூபா கூட நம்ம சேர்த்து வைக்க முடியலையே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணக்கூடாது. நமக்கு வந்து டைம் இருக்கும்போது தான் நம்ம தைக்க முடியும் இல்லைங்களா? நம்ம வயசான பிறகு நம்ம போய் உட்காந்து தைக்க முடியுங்களா? முடியாது. அதனால் மேக்ஸிமம் வந்து டைம் இருக்க சொல்லவே நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணி எந்த அளவுக்கு நம்ம சேமிப்பு சேர்த்து வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு டிப்பாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ப்ளவுஸ் தைக்கிறோம் அந்த மாதிரி பின்னாடி நாட் வச்சு கொடுங்க. என்னங்க நாட் வைக்கிறதுக்கெலாம் காசாங்க, பைப்பிங் வைக்கிறதுக்கெலாம் காசாங்க, ஒரு சின்ன பஃப் வச்சுருக்கீங்க இதுக்கெல்லாம் காசாங்கன்னு கூட கேட்பாங்க. கண்டிப்பாக கேட்பாங்க. அதுக்குமே நம்ம சார்ஜஸ் போட்டு தாங்க ஆகணும். ஏன்னா ஒரு ஒரு காசும் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு நிமிஷமும் நம்மளுக்கு வேல்யூபிள் தான். நம்ம கஷ்டப்பட்டு உட்காரோம், நம்மளுக்கு நெக் பெயின் வருது, பேக் பெயின் வருது, எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து இது ஒரு விஷயத்த நம்ம பண்ணுறோம் அப்படின்றப்ப கண்டிப்பாக அதுக்கான சார்ஜஸ் வந்து நம்ம நிறைய போடலைன்னாலும் நம்ம அதுக்கான சார்ஜஸ் வந்து கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். ஒரு 10 ரூபா 20 ரூபா அதுக்காக நீங்கள் எவ்வளோ வந்து எவ்வளோ நேரம் உட்காந்து தைக்கிறீங்களோ அதுக்கான சார்ஜஸ் கண்டிப்பாக வாங்கிட்டே கொடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி கஸ்டமரே நம்மளுக்கு தேவை கிடையாது. சரிங்களா? நம்ம கஷ்டப்பட்டு தான் வந்து நம்ம சம்பாதிக்கிறோம் இல்லைங்களா? அதை வந்து சும்மா யாருக்கோ ஒருத்தவங்களுக்காக நம்ம செய்ய முடியாது. ஏன்னா வந்து டைலரிங் is not easy. ஓகேங்களா? நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அதை நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறோம், கற்றுக்குறோம். அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அது வேல்யூபிளாக வச்சுக்கணும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து அவாய்ட் பண்ண வேண்டிய கஸ்டமர்ஸு, சரி இந்த மாதிரி கஸ்டமர்லாம் நம்மளுக்கு வேண்டவே வேண்டாங்க, நம்மளை வந்து ரொம்ப ஏமாற்றுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபஸ்ட்டுமே நிறைய நானுமே நிறைய விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து அதை என்னென்னா நம்ம வந்து அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, ப்ளவுஸ் வந்து தைச்சி கொடுங்க, தோ போயிட்டு நான் காசு எடுத்துன்னு வந்து தருவேன்னாங்க, வரவே மாட்டாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ வந்து 260 ரூபா வருதுன்னா 250 ரூபா கொடுத்துட்டு ஒரு 10 ரூபா தாங்க தோ வந்து தரேன் அப்படின்வாங்க, வரவே மாட்டாங்க. அந்த 10 ரூபாவும் நம்மளுக்கு ஒரு காசு தான். அதனால் நீங்கள் வந்து ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க, இவ்வளோ காசு கொடுத்துருக்காங்க, இவ்வளோ பேலன்ஸ் தர வேண்டியது இருக்குது. நீங்கள் சும்மா வர சொல்ல கூட நீங்கள் கேளுங்க, எனக்கு இவ்வளோ வந்து 10 ரூபா தரணும், 20 ரூபா தரணும் கேட்டு வாங்க, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது நம்மளுக்கு. சரிங்களா? மேக்ஸிமம் வந்து நம்ம கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணணும். ஸோ கடன் கொடுக்குறத பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக அதோட பேமெண்ட்டை நம்ம வந்து கேட்டு வாங்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்க கொடுக்கலனா அதுக்கு மேலே அவங்களுக்கு நீங்கள் தச்சு கொடுக்காதீங்க.
சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ரொம்ப சிம்பிள் மெத்தட் தாங்க. நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து செலவு பண்ணுறீங்க, நிறைய லேடிஸ்க்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும் வீட்டில். ஸோ நம்ம தான் வந்து ஃபேமிலியை ரன் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு தைக்கிறோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு 100 ரூபா, 50 ரூபா, 50 ரூபானாலும் 10 ரூபானாலும் அது ஒரு வேல்யூபிள் காசு தான் நம்மளுக்கு. ஒரு உண்டியலோ இல்லை ஏதாவது ஒரு சேவிங்ஸில் நீங்கள் அந்த கண்டிப்பாக அந்த காசை போட்டு வைங்க. உங்களுடைய இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்து வைங்க. இப்போ நான் ஒரு 1000 ரூபா தைக்கிறேன் அப்படின்னா ஒரு 100 ரூபா 200 ரூபா கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வைக்கலாம். எடுத்து வைக்கிற காசை வந்து நம்ம என்ன பண்ணணும், மறந்துடணும். அதை வச்சது நம்மளுக்கு ஞாபகம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி டெய்லியுமே அதை வந்து அந்த காசை வந்து நம்ம எடுத்து செலவு பண்ணக்கூடாது. அப்படியே வச்சு வச்சு நீங்கள் அந்த சேமிப்பை வச்சு நம்மளுக்கு ஏதாவது ஒரு யூஸ்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். சரிங்களா? அதை வந்து சும்மா எடுத்தோம் செலவு பண்ணோன்னு வச்சுக்காம அதுக்காக ஒரு வேல்யூபிளாக இப்போ ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம். இப்போ நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன்ப்பா அந்த காசு, அதுலேருந்து நான் ஒரு விஷயத்த பண்ணியிருக்கேன் அப்படின்ற சொல்ல நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த டிப்பெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்களுமே பிகினர்ஸ் இருக்கீங்க, நம்மளுடைய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். நிறைய கட்டிங்ஸ் வீடியோ இருக்கும், ஸ்டிச்சிங் வீடியோ இருக்கும், தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து கண்டிப்பாக அதுக்காக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து ஸ்டிச்சிங் மெத்தட் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், எவ்வளோ சார்ஜஸ் பண்ணும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த டிப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க, எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம். ஒரு இப்போ நான் வந்து எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கேன். ஸோ சென்னையில் இப்போ நான் ஒரு சிங்கிள் பேரண்ட் தான். ஆக்சுவலி நான் ஒரு ஷாப்புமே ரன் பண்ணுறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சேல்ஸுமே பண்ணிகிட்ருக்கேன். அதனால வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ஸ்டிச்சிங் மட்டும்தான் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ இப்போ நான் சேல்ஸுமே பண்ணிகிட்ருக்கறதுனால எனக்கு மேக்ஸிமம் ஆஃப் டைம் கிடைக்கிறது கிடையாது. இருந்தாலுமே நான் வந்து மற்ற டைமில் சேல்ஸ் முடிச்சுட்டு மற்ற டைமில் நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அப்படியுமே தைச்சாலுமே நான் ஒரு 1200 1500 கண்டிப்பாக நான் தைப்பேன். இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ், ஒரு சுடிதார் தைக்கிறோம் அப்படின்னா, ஒரு லைனிங் சுடிதார் அப்படின்னா ஒரு சுடிதார் வந்து டக்கு டக்குன்னு நம்ம தைச்சி போட்டுடலாம் இல்லைங்களா? ஒரு ரெண்டு சுடிதார் தைச்சா கூட நான் ஒரு 600 700 வந்துச்சு. ஒரு டிசைன் ஜாக்கெட் தைக்கிறீங்க, ஒரு லைனிங் ஜாக்கெட் தைக்கிறீங்கன்னா 1000 ருபீஸ் வந்துடும். புரியுதுங்களா? அப்போது அந்த மாதிரி கணக்கு பண்ணி ஒரு நாளைக்கு நான் ஒரு 1500 ரூபா தைப்பேங்க அப்படின்ட்டு அந்த முடிவு பண்ணி நீங்கள் கண்டினியூஸாக தைக்க சொல்ல மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு 30,000 40,000 ஏர்ன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் அதை வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். மெயின் அதுதான் நம்மளுக்கு. நம்மளுடைய ஃபேமிலியும் பார்த்துக்கணும், குழந்தைங்களும் பார்த்துக்கணும். ஒரு 9 o'clock உட்காரிங்கன்னா ஒரு 1 ஹவர் ஸ்டிச் பண்ணிட்டு அப்படியே போய் ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுங்க. திருப்பி மறுபடியும் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு 6 o'clockல நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதே மாதிரி நைட் டைமில் வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்க சொல்ல சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு நைட்டு ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு 1 ஹவர் உட்காந்து தைங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலுமே நிறைய ஏர்ன் பண்ண முடியும். நானுமே ரொம்ப தைச்சிருக்கேன். நிறைய சம்பாரிச்சிருக்கேன். உண்மையான விஷயம் அதுதான். இது நான் இந்த விஷயத்தில் சொல்கிறதுக்கு எனக்கு எதுவுமே கிடையாது. நான் நிறைய தைச்சிருக்கேன், நிறைய சம்பாரிச்சிருக்கேன். பட் ஆனால் இப்போ என்னால் உட்கார முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து சீசன் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி டைமெல்லாம் கண்டினியூஸாக தைப்பேன். இப்போ நாளைக்கு தீபாவளி அப்படின்னா இன்றைக்கி நைட் ஃபுல்லாக தூங்காமல் தைப்பேன். 3-4 மணி வரைக்கும் தைச்சிருக்கேன். அந்த மாதிரி தைச்சதோட விளைவு தான் எனக்கு வந்து ஃபுல்லாக பேக் பெயின், ஷோல்டர் பெயின். அதனால் வந்து நீங்கள் அதெல்லாம் வந்து இல்லாமல் அதுக்காக தான் இந்த டிப்பு நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் இன்னும் நிறைய வந்து உங்களுக்கு டெய்லரிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் பற்றி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye.